ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் ஹாப்பி ஹாப்பி மார்னிங். எல்லா நாளும் ஒரே மாதிரி இருக்காது. ஆனால் அந்த நாளை ஹாப்பியாக மாற்றிக்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. என்ன தான் பிரச்சனையோ சோகமோ கவலையோ எல்லாம் வந்தாலும் அதை பார்த்துட்டு பயப்படாமல் ஜஸ்ட்டு ரெண்டு செகண்ட் பொறுமையாக நின்று யோசித்தாலே நம்மளுக்கே என்ன பண்ணுறதுன்னு நெக்ஸ்ட்டு தெரிஞ்சிடும். எலான் மஸ்க்லேருந்து எள்ளுவடை விற்கிற ஆயா வரைக்கும் ஏதோ ஒரு விதமான கஷ்டம் இருக்கும். அதனால் எப்போவுமே ச்சே அவங்கெல்லாம் எவ்வளோ நல்லா இருக்காங்க, இவங்கெல்லாம் எவ்வளோ நல்லா இருக்காங்கன்னு கம்பேர் பண்ணாதீங்க. அதுக்கு பதிலாக எம்டன் மகன் படத்தில் வடிவேலு சார் கேட்குற மாதிரி, மாப்பிள்ளை நேற்று எத்தனை அடி விழுந்துச்சு? ஆறு. இன்றைக்கி எத்தனை அடி விழுந்துச்சு? நாலு. அப்படி பார்த்தா நம்மளுக்கு ரெண்டு அடி லாபம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லைஃப்பில் ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா, நேற்று எவ்வளோ பிரச்சனை வந்துச்சு அதோட எனக்கு பரவாயில்லடா அப்படின்னு நினச்சிட்டு போனீங்கன்னா ரொம்ப ஈஸியாகிடும். ஏன்னா எல்லார் லைஃப்லேயும் அடி விழுந்துட்டு தான் இருக்குது. ஆனால் ஒரு கேட்டகரி வெளியே காமிச்சிட்டு அதையே நினச்சி புலம்பிட்டு இருக்காங்க. இன்னொரு கேட்டகரி, அட போடா நேற்று கம்பேர் பண்ணால் இன்றைக்கி எவ்வளவோ பரவாயில்ல, அடுத்த வேலையை பார்க்க போயிடலாம் அப்படின்ட்டு கிளம்பிடுறாங்க. இதில் பெரும்பாலான கேட்டகரி கேட்டகரி ஒன்னில் தான் வருவாங்க. ஏன்னா அது மனுஷனோட இயல்பு. ஆனால் மனுஷனுக்கு மட்டுமே இருக்க ஏழாம் அறிவை யூஸ் பண்ணி நம்ம மூளைன்ற குட்டி பையனை கொஞ்சம் வேலை மெனக்கட்டு ட்ரைன் பண்ணிட்டோன்னா ஆட்டோமேட்டிக்காக நம்மளும் கேட்டகரி டூக்கு ப்ரமோட் ஆகிடலாம். சொல்கிறதெல்லாம் ரொம்ப ஈஸி, செஞ்சு பார்த்தா தான் தெரியும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உண்மைதான். ஏன்னா நானும் அதை ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஒரு நாள் நிச்சயமாக அச்சீவ் பண்ணிவிடுவேன். ஏன்னா practice makes the man perfect இல்லையா? எண்ணம் போல் தான் வாழ்க்கை. பிறப்பு இறப்பு இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை மாற்ற முடியாட்டாலும் எண்ணத்தினால நம்ம நினைக்கிற சிந்தனைனால பல விஷயங்களை மாற்ற முடியும். அதனால் சோக ஸ்டேட்டஸ் எல்லாம் போடுறதை விட்டுட்டு முடிஞ்ச அளவுக்கு கடந்து போக ஆரம்பிச்சிருங்க. மன்னிக்கவும் மறக்கவும் கடந்து போகிறதும் தானே வாழ்க்கை. ஓகே, ரொம்ப நேரம் கருத்து பேசிட்டோம், விளாக்குள்ளே போகலாம். இந்த அம்மாங்களுக்கெல்லாம் கோயில் கட்டியே கும்பிடலாம் போல இருக்குது. சின்ன வயசுலலாம் நினச்சிருக்கேன், ச்சே அம்மாங்க மட்டும் ஜாலியாக வீட்டில் தூங்குறாங்க, நம்மளை மட்டும் ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டுறாங்க அப்படியெல்லாம் யோசிச்சிருக்கேன். ஆனால் ஒரு அம்மாவாயிட்ட பிறகு தான் தெரியுது எவ்வளோ வேலை நம்ம செய்ய வேண்டியிருக்குன்னு சொல்லிட்டு. வீடு பெருக்கணும், வாசல் பெருக்கணும், தோட்டம் பெருக்கணும், தொடப்பம் எடுக்கணுன்ட்டு அவ்வை சண்முகி பார்ட் டூன்ற மாதிரி வாழ்க்கை போய்கிட்டு இருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது தான் அம்மா நான் ஸ்கூலுக்கே போகிறேன் அப்படின்னு சொல்லணும் போல இருக்குது. ஆனால் என்ன பண்ணுறது, நம்மளால் போக முடியாது, அது வேறு விஷயம். அதனால் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க அம்மாங்க ஏதாவது வீட்டில் பசங்க வாழ்த்தனம் பண்ணுச்சுன்னா எடுத்து காட்டுங்க, எவ்வளோ வேலை இருக்குது பாருடா வெண்ண அப்படின்னு சொல்லுங்கள். ரெண்டு மூணு நாளாகவே ரொம்ப ஹெக்டிக்காக போயிட்டுருக்கு. கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு மூணு மணி நேரம் தான் நான் தூங்குறேன்னா பார்த்துக்கோங்களேன். ஆனால் நேற்று எப்படியும் ஆண்டவன் புண்ணியத்தில் மூணு மணி நேரம் மூணு மணி நேரம்னு ஆறு மணி நேரம் விட்டு விட்டால் தூங்கிட்டேன்.
அது என்னமோ தெரியல, என்ன மாயமோ புரியல. எதுவுமே வேலை இல்லாத போது சும்மா வீட்டை சுற்றி வந்து இருந்திருப்போம். அன்றைக்கி ஏதாவது ஒரு வேலை இருந்தால் பரவாயில்லன்னு இருந்திருக்கும். ஆனால் ஏதாவது ஒரு வேலையில் நம்ம கம்மிட் ஆன பிறகு தான் கண்டினியூஸாக இதை செய்கிறீங்களா அதை செய்கிறீங்களான்னு சொல்லிட்டு அங்கே இங்கேருந்து வேலை வந்துக்கிட்டே இருக்கும். எனக்கு மட்டும் தான் இப்படி நடக்குதா, இல்லை உங்களுக்கு யாருக்காவது இந்த மாதிரி நடந்திருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்கள். முன்னெல்லாம் தலை வாராமல் ஒழுங்காக ட்ரெஸ் பண்ணாமல் பக்கத்து தெருவில் இருக்க கடைக்கு கூட போக மாட்டேன். அப்போ வந்து எஸ்பெஷலி கரெக்டாக டென்த்து படிக்கும்போது எங்கள் வீட்டில் கூட என்னை வம்பு இழுப்பாங்க. பதினாறு வயசில் பன்னிக்குட்டி கூட அழகாக தான் இருக்கும், என்ன நீ எப்போ பாரு கண்ணாடியாண்ட நின்றுட்டுருக்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டில் என்னை வம்பிழுத்தாங்க. ஆனால் இப்போல்லாம் மூஞ்சி ஒரு கோலமாக ட்ரெஸ் ஒரு கோலமாக இருந்தாலும் ஏதாவது ஒன்று வாங்கணுன்னா போட்ட நைட்டியோடையோ இல்லை போட்ட நைட் ட்ரெஸ்ஸோடையோ ஒரு கொண்டையை போட்டுட்டு அழகாக பக்கத்தில் இருக்க கடைக்கு போய்ட்டு வாங்கிட்டு ஓடியாந்துட்டுருக்கேன். இதெல்லாம் யோசிச்சுக்கிட்டே ஆர்வ கோளாறுல குக்கரை தலைக்கீழாக வீடியோ எடுத்துட்டேன். அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி அப்படியே பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நைட்டியும் கொண்டையுமா சுற்றுற என்ன பார்க்குறப்ப தான் எப்படி இருந்தேனா இப்படி ஆகிட்டேன்னு வடிவேல் காமெடியெல்லாம் ஞாபகம் வருது. அச்சச்சோ, அது வடிவேல் இல்லை விவேக். திருப்பியும் ஏதோ ஒரு ஆர்வ கோளாறு தப்பாக சொல்லிட்டேன். என்னவோ நான் எதையோ யோசிச்சுட்டு தப்பு தப்பாக சொல்லிட்டுருக்கேன்னு நினைக்கிறேன். சரி மன்னிச்சிடுங்க. ஆ கண்டுபிடிச்சிட்டேன். அது வேற ஒன்றும் இல்லை, எங்கள் வீட்டு ராசாத்தி எழுந்துட்டா. லைட்டாக சவுண்ட் வர மாதிரி இருந்துச்சு, கான்சன்ட்ரேஷன் அங்கே போயிடுச்சு. அதான். சரி சரி, நான் உங்கள் எல்லாருக்கிட்டையும் ஒரு விஷயம் சொல்கிறேன். எப்பயாச்சும் நான் கொஞ்சம் சும்மா அப்படியே அமைதியாக உட்காந்துட்டு டீ குடிச்சிட்டு அந்த மாதிரி ஏதாவது பண்ணிட்டு இருக்கும்போது என் மண்டைக்குள்ள ஒன்று ஓடிக்கிட்டே இருக்கும். நம்மளுக்கு மட்டும் இந்த டைம் ட்ராவல்னு ஒன்று கிடச்சிச்சின்னா நம்ம என்ன பண்ணுவோம் தெரியுமா அப்படி சொல்லிட்டு நடக்கவே நடக்காதுன்னு தெரிஞ்ச எல்லா விஷயத்தையும் உட்காந்து ரூம் போட்டு யோசிச்சுட்ருப்பேன். அந்த மாதிரி நீங்கள் ஏதாவது யோசிச்சிருக்கீங்களா? அப்படி யோசிச்சிருந்தீங்கன்னா என்ன அதை கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அப்படியே இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிகிட்டே இருக்கும்போது ஏதோ ஒரு சவுண்டு டம்மு டம்முன்னு. ஆண்டவா என்ன ஆச்சு, நிலநடுக்கம் வந்துருச்சா, தாழ்வான பகுதியை நோக்கி ஓடுங்க அப்படின்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு ஓடி போய் எங்கள் கிச்சன் எட்டி பார்த்தா ஜன்னலெல்லாம் படபடன்னு சாத்துது, கதவெல்லாம் படபடன்னு அடிச்சுக்குது. அதுக்கப்புறம் கொஞ்சம் வெளியே போய் கொஞ்ச நேரம் நின்று பார்த்தா செம்ம காற்று, அப்படியே வாழை மரம்லாம் ஆடிச்சு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் நின்னதுக்கப்புறம் மழை பெஞ்சிச்சு. செம்மையாக இருந்துச்சு அந்த கிளைமேட். நானும் டெய்லியும் ஏதேதோ வீடியோ பார்த்துட்டு எனக்கு தெரிஞ்சதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சமைக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஏன்னா நான் ரூமில் இருந்தப்பெல்லாம் அவ்வளோவா, அதாவது பேச்சுலராக இருந்தப்பெல்லாம் நான் அவ்வளோ சமைச்சது கிடையாது. இப்போ நான் வடை சுடுற அளவுக்கெல்லாம் பெரிய பொண்ணாகிட்டேன் அப்படின்னு நினைக்கும் போது பெருமையாக இருக்குது. அடடா வாவ் ஃபென்டாப்லஸ் அப்படி இப்படின்னு நம்ம செஞ்ச டிஷ்ஷெல்லாம் பார்த்துட்டு வாவ் நம்ம ஒரு மாஸ்டர் செஃப் ஆகிட்டோம்டா அப்படி சொல்லிட்டு நம்மளும் நம்மளையே பாராட்டிக்கிட்டு தைரியமாக எடுத்துகிட்டு போய் என்றவங்கக்கிட்ட டிஷ்ஷை கொடுத்தா அடியே என்னடி இது அப்படின்னு ஒரே வார்த்தையில் முடிச்சிருவாங்க. அப்போ எக்ஸாக்டாக என் மண்டையில் என்ன ஓடும்னா இன்னும் பயிற்சி வேண்டுமோ அப்படின்னு தான். ஏன்ற அவங்களுக்கு பொங்கல்னா ரொம்ப பிடிக்குன்றதுனால முந்திரியை தாராளமாக போட்டு செஞ்சு அவங்க கையில் கொடுத்தாச்சு. அப்புறம் கொஞ்சம் ரீஃபில் பண்ண வேண்டிய வேலைலாம் இருந்துச்சு. அதனால் கடலை எடுத்து கடலை டப்பாவில், உளுத்தம்பருப்பு எடுத்து உள் உளுத்தம்பருப்பு டப்பாவில், எல்லாத்தையும் அந்த டப்பாவில் வச்சு ப்ராப்பராக அடுக்கியாச்சு. பொதுவாக சாப்பிட்டு முடித்தோடனே எனக்கு ஏதாவது கொஞ்சம் ஸ்வீட் சாப்பிட்ணும், இல்லை ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிட்ணும் அப்படின்னு தோணும். அந்த மாதிரி உங்கள் யாருக்காவது எப்போயாவது தோணியிருக்கா? ஏன்னா ஏன்றவங்க எப்போ பாரு கலாய்க்கிறாங்க, பார்க்கறதுக்கு தான் ஒல்லி பன் பட்டோனா மாதிரி இருக்கிற, ஆனால் நல்லா சாப்பிட்றடி, அதுவும் விதவிதமாக சாப்பிட்றடி அப்படி சொல்கிறாங்க. நீங்கள் யாராவது அந்த மாதிரி சாப்பிட்றீங்கன்னா சொல்லுங்கள், அதை எடுத்து நான் காமிச்சு நானும் நான் மட்டும் அப்படி சாப்பிடல, உலகமே அப்படி தான் சாப்பிடுது அப்படி சொல்லிப்பேன்.
அப்புறம் முன்னாடியே சொல்லியிருந்தேன்ல, நம்ம ஏதாவது ஒரு வேலைக்கு கமிட் ஆனால் தான் அப்போன்னு பார்த்து தான் திருப்பி திருப்பி நம்மளுக்கு ஏதாவது ஒரு வேலை வரும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி தான் ஆல்ரெடி ஒரு வேலையில் கமிட் ஆகிட்டேன். இப்போ அகைன் இன்னொரு வேலை வந்ததுனால கண்டினியூஸாக திருப்பி அதை செய்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதனால் பாப்பா தூங்குறதுக்குள்ளே வேக வேகமாக அப்படியே தண்ணி குடிச்சிட்டு தோட்டத்து பக்கம் போயாச்சு. ரொம்ப நேரம் சிஸ்டம் பார்த்து கண்ணு வலிச்சதுனால தோட்டத்து பக்கம் போய் கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு வந்து திருப்பியும் கம் பேக் டு நார்மல்ன்ட்டு வேலை செய்ய ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இப்போல்லாம் எப்போ மழை பெய்யுன்னே சொல்ல முடிய மாட்டுது. ஏன்னா ரெய்னி சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அதனால் இப்போல்லாம் துணி வந்து வெளியே உணர்த்தவே முடிய மாட்டுது. ஐ மீன் உணர்த்துனா காய போடவே முடிய மாட்டுது. உணர்த்துன்ற வார்த்தையை வந்து நான் இங்கே தான் வந்து கற்றுக்கிட்டேன். அந்த மாதிரி உங்கள் ஊரில் ஏதாவது வித்தியாசமாக சொல்லுவாங்களான்ற வார்த்தையும் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அவ்வளோதான், துணியெல்லாம் மடிச்சுட்டு பெட்ஷீட்டெல்லாம் மடிச்சுட்டு வீடெல்லாம் பெருக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பொதுவாக இந்த மாதிரி வேலைலாம் செய்யும்போது போர் அடிக்காமல் இருக்கிறதுக்காக எனக்கு பிடிச்ச பாட்டை ஹம் பண்ணிகிட்டே இருப்பேன். அப்படி இல்லைன்னா பாப்பா தூங்குற மாதிரி இருந்தால் ஹம் பண்ணுவேன். அப்படி இல்லைன்னா நல்லா பாட்டை ஹை சவுண்டில் போட்டு ஜாலியாக அப்படியே கேட்டுகிட்டே வேலை செய்ய ஆரம்பிப்பேன். அந்த மாதிரி நீங்கள் ஏதாவது வேலை செய்யும்போது என்ன பண்ணுவீங்க? இந்த மாதிரி நைட்டெல்லாம் தூங்கவே முடியல, டயர்டாக இருக்குது, எழுந்து எழுந்து தூங்க வேண்டியதாக இருக்குது, இல்லை வீட்டிலலாம் வேலை செய்ய வேண்டியதாக இருக்குது, டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணால் அவங்க என்ன சொல்கிறாங்க, மேரேஜ் ஆனவங்கெல்லாம், இப்போ தானே பாப்பாவுக்கு நாலு மாதம் ஆகுது பாரு, இன்னும் ஒரு இன்னும் ஒரு மாதம் ஆகட்டும், இன்னும் ஒரு வருஷம் ஆகட்டும், அவ்வளோதான், பிடிக்கவே முடியாது, நீ ஓட வேண்டியது தான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் பயமுறுத்துகிறாங்க. ஆனால் அவங்களுக்கு தெரியாது, நானும் என் தங்கமயிலும் டீலிங் வச்சுருக்கோம். நோ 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 நோ, அம்மாவை தொந்தரவு பண்ணக்கூடாது அப்படின்னு நான் சொல்லிட்டு அவளும் ஆ ஊ ஆ ஊன்னு பதில் சொல்லிட்டான். அப்புறம் உங்கள் எல்லாருக்கிட்டையும் ஒரு கேள்வி, இந்த உலகத்துலேயே டன் டன்னாக துணி துவைக்கிற ஒரு நாடு இருக்காம், அது எந்த நாடு? கரெக்டாக யோசிங்க, இன்னும் ஒரு நிமிஷத்தில் நான் சொல்கிறேன். ரொம்ப அறிவுபூர்வமாக யோசிச்சு அப்புறமா என்னை கழுவி ஊற்றாதீங்க. இது சும்மா ஒரு ஃபன்னான ஒரு கேள்வி, அதனால் ஃபன்னாகவே யோசிங்க. இந்த சேனலை நான் டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் ஸ்டார்ட் பண்ணேன். சில பல ரீசன்ஸ்னால நான் அதை அப்படியே ட்ராப் பண்ணிட்டேன். அந்த மாதிரியே நான் ஒரு ஒரு ரெண்டு முறை ஸ்டார்ட் பண்ணி ரெண்டு முறை ட்ராப் பண்ணிட்டேன். இது வந்து தேர்ட் அட்டம்ப்ட். அதுக்கப்புறம் உங்கள் எல்லாருக்கிட்டையும் ஒரு ஹாப்பி நியூஸ் சொல்லலான்னு இருக்கேன். அதாவது என்னென்னா, நம்ம சேனலில் கிவ் அவே தரலான்னு இருக்கோம். அது எப்போனா தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் ரீச் ஆகிறப்போ தரலாம் அப்படின்னு இருக்கும். சரி, கிவ் அவேல பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கான கொஸ்டின் என்னென்னா, கோயிலுக்கு போனால் பக்தியாக நமக்கு தர விபூதி எதுலேருந்து செய்கிறாங்க? அவ்வளோதான். கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து டாப் லைக்ஸ் யாருக்கு வருதோ அவங்களுக்கு தரேன். அப்படி இல்லைன்னா குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கிறேன். சரி, போட்டின்னு ஒன்று இருந்தால் ப்ரைஸுன்னு ஒன்று கொடுக்கணும்ல. நம்ம என்ன ப்ரைஸ் கொடுக்கலான்னு யோசிச்சு வச்சுருக்கோன்னா, நீங்கள் உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் ஒர்த் இருக்க இப்போ எந்த பொருள் நீங்கள் வேணும்னு கேட்டாலும் நான் அதில் உங்களுக்கு அமேசானில் இல்லை மீஷோவில் உங்களுக்கு ஆர்டர் பண்ணி உங்களுக்கு அனுப்பிடுவேன். டேரெக்டாக உங்கள் வீட்டுக்கு சென்ட் ஆகிடும். இதெல்லாம் பேசிகிட்டே இருக்கும்போது அழகாக என் ராசாத்தி எழுந்துட்டேன். அவளை அழகாக தூக்கி கொஞ்சிட்டு கம் பேக் டு நார்மல்னு சொல்லிட்டு அவளை தூக்கி பிடிச்சிட்டு ரெக்கார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. அந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் சொல்லிடுறேன். டன் டன்னாக துணி துவைக்கிற நாடு என்னென்னா வாஷிங்டன்.
கடுப்பாக இருந்தால் உங்கள் வீட்டு பிள்ளையா நினச்சி மன்னிச்சிருங்கோ. சரி, come back to the video. எப்போவுமே நான் எங்கள் அப்பாவுக்கு பிறந்த நாள்னா படைப்பேன். ஆனால் எங்கள் வீட்டுக்காரர் இன்னும் ஒரு படி மேலே போயிட்டு எனக்கே சர்ப்ரைஸாக கேக்கெல்லாம் வாங்கிட்டு வந்து, வா நம்ம அப்பாவுக்கு இன்றைக்கி கேக் வெட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. எனக்கு ஒரே ஜாலி ஆயிடுச்சு, ப்ளஸ் வந்து எமோஷ்னல் ஆயிடுச்சு. ஏன்னா அதுக்கேற்ற மாதிரி அந்த கேக் மேலே எழுதியிருக்க ஃபாண்ட் கூட நான் சின்ன வயசில் கிறுக்குன மாதிரியே இருந்துச்சு.
Happy birthday to தாத்தா. Happy birthday to தாத்தா. Happy birthday to தாத்தா. நோ நோ, இழுக்காத.
டக்குனு.
Happy birthday to தாத்தா.
அவ்வளோதான், என்னோடய ரொம்ப நாள் ஆசை நிறைவேறிடுச்சு. எங்கள் அப்பாவுக்கு கேக் ஊட்டியாச்சு, எங்கள் அப்பாவோட பர்த்டே செலிப்ரேட் பண்ணியாச்சு. பக்கம் பக்கம் இருக்கிறவங்களாம் கேக் கட் பண்ணி கொடுத்துட்டு அவங்கக்கிட்டேயும் செலிப்ரேஷன் விஷஸ் வாங்கியாச்சு. அவ்வளோதான், இந்த வீடியோவோட எண்டுக்கும் எப்பவும் போல தான்.
வந்தாச்சு.
இப்போ நீங்கள் ஏதாவது கோ த்ரூ பண்ணிகிட்ருக்கீங்கன்னா ஜஸ்ட் திங்க் பண்ணிக்கோங்க, இதுவும் கடந்து போகும். அவ்வளோதான், உங்கள்கிட்ட இருந்து பபாய் சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.